வணக்கம் தோழர்களே. நொடிக்கு நொடி அதிர்ச்சிகரமான தகவல் வந்துட்டு இருக்குங்க. நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஐம்பத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராய மரணத்தால இறந்து போயிருக்கிறாங்க. விசாரணையில மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளிவந்துகிட்டே இருக்கு. அரசியல் கட்சி தலைவர்கள் தங்கள் பங்குக்கு மிகப்பெரிய அளவுல கண்டனங்களை தெரிவித்து வர்றாங்க. நேத்தே நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கண்டனம் தெரிவிச்சாரு. இன்றைக்கு நடிகர் சூர்யா கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. அண்ணன் திருமா அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எல்லா கட்சியினரும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அரசு கூடுதல் கவனத்தோடு இதை செய்யணுன்றதையும் வலியுறுத்தி இருக்கிறாங்க. இதுக்கு இடையில திடீர்னு அங்க வந்த ஒரு பெண்ணு, மஞ்சள் சேலை கட்டிட்டு வந்த பெண்ணு, அவங்க பார்த்தா போற வார தலைவர்கள்லாம் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க, பயங்கரமா பாக்குறாங்க. கடைசியில பார்த்தா அவங்க யாருன்னே தெரியலன்றாங்க. அங்க ஒரு மர்மம் இருக்கு. இன்னொரு பக்கம் மெத்தனால் வாங்கும் போதே கெட்டு போயிருந்துச்சுன்னு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை சொல்றாரு. அதுக்கு பின்னாடி அதை சரி பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை சாராய வியாபாரியாக இருக்கக்கூடிய அந்த கண்ணுக்குட்டின்றாலும் சொல்றாப்ல. ஆக இதுல பாக்குற போது பெரிய அளவுல வந்து ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக இதுல இருந்து வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் மரணமாயிருக்கிறாங்க, நூத்தி நாற்பது பேர் அட்மிஷன் ஆயிருக்கிறாங்க. அதுல இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேல வந்து உடல் உடல் நிலை வந்து மோசமான இடத்துலதான் இருக்கு என்று சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில தான் நேற்று கடலூர்ல வச்சு சின்னத்துரை என்பவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. கடலூர்ல சிக்கின சின்னத்துரையை விசாரணைக்குள்ள கொண்டு வரும்போது பல திடுக்கிடும் தகவல்கள் நடந்திருக்கு. பாண்டிச்சேரியை சேர்ந்திருக்கிற மாதேஸ் அப்படின்ற ஒருத்தரும் அவருடைய நண்பர்கள் கிட்டையும் தான் இந்த மெத்தனால் வாங்கப்பட்டிருக்கு. அவங்க இதுல ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு மூடப்பட்ட ஒரு மூடின பழைய தொழிற்சாலைக்குள்ள இருந்து மெத்தனால வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. சோ அது ஏற்கனவே காலாவதியாகி கெட்டு போய் ஏற்கனவே வந்து உயிருக்கு அச்சுறுத்தலான பொருள், இதுல மொத்தமா கெட்டு போய் இன்னும் கூடுதல் தீவிரத்தை செய்யக்கூடியதாக அது இருந்திருக்கு. அதனால என்ன பண்ணிருக்கிறாங்க, இவர் சொல்றாரு, நாங்க போய் கேட்டோம், அவர் முன்பணம் மட்டுமே வாங்கிக்கிட்டு இந்த இதை கொடுத்தாரு, வித்துட்டு எங்களுக்கு மிச்ச காசு கொடுங்க அப்படின்னு சொன்னாரு அப்படின்றாங்க. அப்ப வித்தவனுக்கும் தெரியும் இதை சாப்பிட்டவங்க செத்துருவானுங்க அப்படின்னு. ஆனா அவரு முன்பணம்னு கொஞ்சம் பணத்தை பத்திரம் வாங்கிட்டு கொடுத்துட்டாரு. இங்க மாதேஸ்ன்ற பாண்டிச்சேரியை சேர்ந்தவன் வாங்கிட்டு வந்து இங்க இருக்கிற கண்ணுக்குட்டிகிட்ட விற்கிறான். கண்ணுக்குட்டிக்கு சாராயம் குடிக்கிற பழக்கம் இல்லையா. கண்ணுக்குட்டியோட சகோதரர் தாமோதரன் வந்து அதை குடிச்சு பார்த்து வாங்கியிருக்காரு. குடிச்சு பார்த்து டெஸ்ட் பார்த்துட்டு இது நல்ல பொருளான்னு பார்த்து வாங்கியிருக்கிறார். குடிக்கும் போதே சொல்லிட்டாரா, இது நல்லா இல்லையே, இது மோசமா இருக்கே அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. இங்க பாரு, நல்லா இருக்குன்னு சொல்லி வித்துரு அப்படின்னு சின்னத்துரை அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு அவருக்கு. நல்லா இருக்குன்னு சொல்லி வித்துரு, அப்புறம் பாத்துக்கலாம், எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு. இதை குடிச்சாலே செத்து போவானுங்க, மெத்தனால்ல தண்ணியை கலந்து குடிச்சாலே செத்து போவானுங்க. அதுலயும் அதை வந்து நீர்த்து போக செய்யாம, மெத்தனால நீர்த்து போக செய்யாம கொடுத்தாலே அது உடலுக்கு ஆபத்து. அப்படி இருக்கும்போது கெட்டு போன மெத்தனால கொண்டு வந்து குடியா பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு நாலு டியூப்ல வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு டியூப்ல அறுபது லிட்டர் இருக்குமா. அதுல நாலு டியூப்ல வாங்கிட்டு வந்து தண்ணியா கலந்து ஆளும் பேருமா வித்துருக்குறாங்க. ஐம்பது பேரும் குடிச்சாங்க, செத்து போனாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பேர் இன்னைக்கு செத்து இருக்கிறாங்க. இன்னும் பலரும் உயிர் காபத்தா இருக்கிறாங்க. தெரிஞ்சே இந்த பாட்டில்களை வச்சு வித்துருக்குறாங்க. இதுல என்ன கொடுமை தெரியுங்களா? இந்த நாலு டியூப் வாங்கிட்டு வந்தார் இல்லையா, ஒன்னை வித்துட்டான், ஒன்னை கையில வச்சிருக்கிறான், ரெண்டு டியூப் களவாண்டு போயிட்டாங்க. இப்ப இன்னும் பேரதிர்ச்சி என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு டியூப்ல இருக்கிறத அவன் பாட்டு தண்ணியை கலந்து குடிச்சாலும் செத்து போறான். இன்னும் எத்தனை பேர் இந்த திருட்டு சாராயத்தை கொண்டு போய் வச்சுக்கிட்டு சாக போறாங்கன்னு தெரியல. நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இதை எப்படி நான் சரி பண்ண போறோன்ற அளவுக்கு வருத்தமா இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, நேத்தேவோ வாங்கி வச்சுட்டோம், ஊரே செத்து கிடக்கு, வாங்கி வச்சுட்டோம், வீணாக்க கூடாதுன்னு ஒரு கும்பல் குடிச்சு செத்து இருக்கு. இன்னொரு கும்பல் இது எதனால இவன் செத்தானே தெரியாம வாங்கி குடிச்சு செத்து இருக்கிறாங்க. தெரிஞ்சே அந்த டியூப் எடுத்துட்டு போய் இன்னொரு கும்பல் விற்கிறதுக்கு ரெடி ஆயிருந்திருக்கு. ஏற்கனவே வித்த கும்பல் தெரிஞ்சே வித்திருக்கு. இது நம்ம என்ன சொல்றது? அதை திருடிட்டு போய் செத்து போயிட்டாங்க, அதை குடிச்சா செத்தாங்க, அதை திருடிட்டு போய் ஒரு கும்பல் வச்சிருக்கு. இப்ப அவன் இடத்தவா தண்ணியை ஊத்தி யாருக்காவது கொடுத்து சாக போறாங்களோன்ற அச்சம் இன்றைக்கு நிலவிக்கிட்டு இருக்குங்க. அப்ப கெட்டு போனது தெரிஞ்சே திட்டமிட்டே வந்தா பாத்துக்கலாம் என்ன பண்ண போகுது அப்படின்னு வித்து இன்னைக்கு மிகப்பெரிய மரண ஓலத்தை தமிழ்நாட்டுல இந்த கூட்டம் ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு இடையில தான் நேத்து போனாரு நம்ம அண்ணன், யாரு, ஆட்டுக்குட்டி, அப்படியே போய் கதறி இருக்கிறாரு. அண்ணாமலையோ பிஜேபியோ நேர்மை, நியாயம், அறம், அரசியலை நடத்துவது, அரசை நடத்துவதெல்லாம் பத்தி பேச தகுதி இல்லாத கும்பல். நீங்களாம் பேசவே கூடாது. நாங்க பேசலாம். தப்பு நடக்கிற இடத்துல அப்புறம் களத்துல நின்று போராடுறவங்க நாங்க, நாங்க பேசலாம். கூட்டணியா இருந்தாலும் தப்பு தப்புன்னு சொல்றது தைரியம் எங்களுக்கு இருக்கு. ஆனா அண்ணாமலை கும்பல்லாம் பேசலாமா? அதுல அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அரசு மக்களோட போய் நிக்கணும், அந்த இடத்துக்கு போய் அரசு மக்களோட நிக்கணும், அது குறிப்பா முதலமைச்சர் போய் நிக்கணும்னாரு. நியாயம்தான், நிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. மக்களுக்கு ஆத அரவணைப்பா, மக்களுக்கு ஆதரவா நிக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கும் கிடையாது அண்ணாமலை சொன்னதுல. ஆனா அடுத்து உருட்டினாரு பாருங்க, அமித்ஷாட்ட நான் பேசிட்டேன் நேத்து போன்ல. அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இந்த கள்ளச்சாராய மரணம் குறித்து அத்தனை தரவுகளையும் திரட்டி அறிக்கை தயார் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்கிறாரு. ஆத்தாடி, ஏற்கனவே எக்ஸல் சீட்டை எக்ஸல் சீட்லயே நூறு சதவீதம் பொய் பேசுற ஒரு ஆளு, இவரு அறிக்கை தயார் பண்ண போறாராம், அதை வந்து அமித்ஷாவுக்கு அனுப்ப போறாராம். உங்க சோழியை நீங்க பார்க்க வேண்டியதானே. tamilnadu அரசு முழுக்க இறங்கி மக்களை பாதுகாக்கிற வேலையில இறங்கிட்டாங்க, நீங்க உங்க சோழியை பாருங்க. அதை நான் அமித்ஷாவுக்கு அனுப்ப சொல்றது. அதை விட சன சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் கோரி இருக்கிறோம். யாரு? நம்ம அண்ணாத்தா அண்ணாமலை. நான் என்ன கேட்கிறேன், இதுல கொஞ்சோன்னு அறிவு இருந்தா அடுத்து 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 அடுத்துன்னு ஆறு ஏழு முறை ரயில்வே இந்த ஒன்றரை வருஷத்துல ரயில் விபத்து நடந்துகிட்டே இருக்கு. ஆறு ஏழு முறை நடந்துச்சு. கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு பேருக்கு மேல செத்து போனாங்க. எங்க ஒரே ஒரு சிபிஐ கேளுங்களை பார்க்கலாம். ஒரே ஒரு சிபிஐ விசாரணைக்கு கோரி இதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொல்லுங்க. இல்ல தொடர்ந்து ரயில் விபத்தாகுது, இத்தனை நூறு பேர் செத்து போனாங்களேன்னு ராஜினாமா பண்ண சொல்லுங்க மோடிய, அல்லது ரயில்வே அமைச்சரை ராஜினாமா பண்ண சொல்லுங்க. மோடி ஏற்கனவே ராஜினாமா பண்ண வேண்டிய ஆள் தான். நீங்க தேர்தல் பத்திர ஊழல்ல பல ஆயிரம் கோடி சுருட்டுனது வெளிப்பட்டு போச்சு. ரெண்டாவது, மணிப்பூர்ல எக்கச்சக்கமா கலவரம் இன்னும் எக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட துப்பாக்கி சூடு நடந்துட்டு இருக்கு. அதை இன்றைக்கு வரையும் சரி பண்ண முடியல உங்களால. எல்லைகள்ல ராணுவ வீரர்களை காப்பாத்த முடியல, எல்லையவே காப்பாத்த முடியல. வெளிநாட்டுக்கார மொத்த மொத்தமா அள்ளிக்கிட்டு இருக்கான் எல்லைய, எல்லையை தள்ளிக்கிட்டே வர்றான் இந்தியாவுக்குள்ள. அதை அதை கொஞ்சம் கூட காப்பாத்தவே முடியல. இன்னைக்கு எஜுகேஷன்ல நடந்திருக்கு என்ன, நீட்டு தேர்வும் நெட்டு தேர்வுலையும் அவ்வளவு ஊழல் நடந்திருக்கு, இன்னைக்கு நடந்திருக்கு. அதுக்கு சிபிஐ கோர வேண்டியதுன்னா இம்புட்டும் பண்ணியிருக்கிற மோடி அவர் எனக்கு நானும் உட்கார்ந்து இருக்காரு கூச்ச நாச்சமே இல்லாம. ஆனா ஒரு சமூக விரோதிகளினுடைய தவறுக்காக அங்க போய் நின்னு மெனக்கிட்டு, ஆமா ஒரு அரசு தான் நல்லது செஞ்சிருக்கணும், நான் நல்லதுதான் செஞ்சிருக்கணும் அப்படின்னு ஒத்துக்கிட்டு அதை சரி பண்ண முயற்சிக்கிற ஒரு அரசு தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா கூச்சமே இல்லாம நீங்க பேசுறீங்க. ஆ நேத்து நேரம் இலவு விழுந்திருக்கு மேற்கு வங்கத்துல, கொஞ்சம் வந்து பேசுங்களே பார்க்கலாம். சும்மா இந்த உருட்டுறது, நல்லா இருக்கிற ஊர்ல நாசமாக்குறது, நல்லா போய்கிட்டு இருக்கிற விஷயத்த உடைச்சு காலி பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு கை வந்த கலை. மக்களோடு இருக்கணும்ன்றது எல்லாரும் சொல்றதை அதை ஏத்துக்கலாம். ஆனா ஓவர் சிபிஐ அது இதுன்றா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தெரியுது. இங்க சிபிசிஐடி ஆல்ரெடி விசாரணைக்கு இது பண்ணி அத்தனை பேரையும் கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க, மொத்த டீமையும் புடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சிபிஐ விசாரணைக்கு போய் ஏதாவது ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கா? இதே சென்னையில ஐஐடியில எடப்பாடியார் ஆட்சியில ஃபேட்டிமான்னு ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் அங்க இருக்கிற வாத்தியாருங்க, அங்க நடந்த அந்த பிள்ளை மதம் மதம் சார்ந்த அந்த பிள்ளை மேல நடத்தப்பட்ட வன்முறைகள், அந்த பொண்ணு செத்து போனான். இன்னைக்கு வரைக்கும் சிபிஐ என்ன ரிப்போர்ட் கொடுத்துச்சு? இப்படி ஆயிரம் சிபிஐ கதைகளை நான் சொல்லுவேன், சரிங்களா? அப்ப சிபிஐன்றது இதை தொடச்சு காலி பண்ணி காணாமாக்குறது, அப்படி இல்லையா எதிர்கட்சி மேல பழி போடுறதுக்கு ஒரு ஐடியாவா கொடுக்கறது, இதுதான் சிபிஐ செஞ்சிட்டு இருக்கிற வேலையா இருக்கு. அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்க. இதுக்கு இடையில பகீர் கலப்புறம் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அது என்ன தெரியுங்களா? உரமும் மஞ்சள் சேலை கட்டிட்டு வந்து வி ஊர்ல இருக்கிற எல்லா டிவிக்கும் அவங்க தான் பயங்கரமா பேட்டி கொடுத்துருக்குறாங்க. வர்ற போற தலைவர்கள்லாம் கட்டி பிடிச்சி பயங்கரமா அழுது இருக்கிறாங்க. முதல்ல இதை பாருங்க, இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்றேன்.
முழுக்க முழுக்க அண்ணா திமுக நாங்கள் ஆப்போசிட் தான். எங்கள் அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரலும் நாங்கள் அவங்களுக்கு தான். எங்கள் பூர்வீகம் எல்லாமே அவங்க அவங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே ஆகுது, அவங்க இறந்துட்டாங்க.
அவர் ஹஸ்பண்ட் கூட திமுக இதெல்லாம் மோதிரம்லாம் போட்டு.
அவங்க வந்து முழுக்க முழுக்க பக்கா திமுக.
பாத்தீங்கல்ல? இப்போ கே இப்ப சொல்றேன். இந்த அம்மா எல்லா தொலைக்காட்சியிலும் பேட்டி கொடுத்தாங்களா? ஒரு பேட்டியில சொல்றாங்க, நானாங்க பிஜேபிங்கன்றாங்க, இன்னொரு பேட்டியில சொல்றாங்க நானா அதிமுகங்கன்றாங்க, இன்னொரு பேட்டியில சொல்றாங்க திமுகங்கன்றாங்க. கடைசியில இவங்க யாருடான்னு போய் அங்க விசாரிச்சு பார்த்ததுல இவங்க அந்த ஊரை சேர்ந்தவங்களே இல்லைன்றாங்க. கூடுதலா ஒண்ணு சொல்றாங்க, இவங்க வீட்டுல பெரிய பாதிப்பு இல்ல, இவங்க வீட்டுல ஆளுகளே யாரும் வந்து மரணமோ அல்லது ஆஸ்பத்திரியில எதுவுமே இல்ல, ஆனா இந்த அம்மா வந்து எல்லாரையும் கட்டி பிடிச்சி அழுகுது, எல்லாரையும் வீடியோ போடுது, எல்லாம் இது பண்ணுது, இவங்க யாருன்னு கண்டுபிடிங்கன்னு ஊர் மக்கள் பேசுற அளவுக்கு ஆயிப்போச்சு. இங்கதான் எழ விழுந்து ஐம்பத்தி ரெண்டு பேர் செத்து போயிருக்கிறாங்க. அரசாங்கம் என்ன பண்றதுன்னு தெரியாம அவ்வளவு அவமானப்பட்டு நின்றுட்டு இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் என்னடா இப்படி என்னை வந்து அசிங்கப்படுத்திட்டீங்களே, வரலாறு மன்னிக்காத ஒரு சூழல்ல என்னை சிக்க வச்சுட்டீங்களே அப்படின்னு கட்சிக்காரங்களை பிடிச்சி உலுக்கிக்கிட்டு இருக்கிறாரு. நேத்து அப்படியே அவர் பேசியிருக்கிறார். இந்த இந்த வடு இந்த தழும்பு மறையுமா, வரலாறு மன்னிக்காத ஒரு சூழலை என்னை சிக்க வச்சுட்டீங்களே, உங்களை எல்லாம் நம்பிதானே இந்த நாட்டுக்குள்ள எல்லாத்தையும் எல்லா வேலையும் பிரிச்சு பிரிச்சு கொடுத்து செய்யறோம், அதுல என்னை அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்னு ரொம்ப கோபமா பேசிட்டு இருக்கிறா நம்முடைய முதலமைச்சர். அந்த சூழ்நிலை பாத்தீங்கன்னா உள்ள வந்து இந்த மாதிரியான பெண்கள், இந்த அம்மா மாதிரியான ஆட்கள் உள்ள வந்து என்ன பண்றாங்க, ஏன் இப்படி பண்றாங்க, என்ன தேவை இருக்கு, எதுவுமே தெரியலங்க. இங்கிட்டு ஒரு பக்கம் இது ஒரு அதிர்ச்சியை கிளப்பிக்கிட்டு இருக்கு இந்த அம்மா. இதுக்கு இடையில சூர்யா கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசு பொறுப்பேற்கணும், அரசினுடைய மெத்தனத்தன்மை தான் இதை செஞ்சிருக்கு அப்படின்னு சூர்யா சொல்லியிருக்காரு. அதை நம்ம பொறுப்பு ஏத்துக்கணுங்க. நம்ம ஆட்சியில இருக்கோம், நம்ம மேலதான் கல்லெறியும், கல்லெறிவாங்க, நம்ம மேலதான் கல்லு விழும், நம்ம அதுக்கு தயாரா இருக்கணும். ஒரு தவறு நடந்து போச்சா அதை சரி பண்றோமா, அடுத்த அதிகாரிகளை கண்ணுல கடப்பார விட்டு ஆட்டக்கூடிய வேலையை பார்க்கணும். ரொம்ப கச்சிதமாக இங்க இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்யற வேலைகளை முதலமைச்சர் இறங்கணும். கட்டாயம் இப்படியான பிரச்சனையில போற வாரமெல்லாம் அட்வைஸ் பண்ணுவான், போற வாரம் பூரா நமக்கு வந்து எதிராக நின்று பேசுவான். அதெல்லாம் மைண்ட்ல வைக்காம ஓடணும். உண்மையை சொல்ல போனா பொறுப்பு நமக்கு தானே இருக்கு, ஆட்சியில் இருக்கவங்க தானே பொறுப்பு. அந்த பொறுப்பு அது திமுக அந்த பொறுப்பு உணர்ந்திருக்கு. அதனாலதான் அவங்க தெளிவா சொல்றாங்க, இந்த பிரச்சனையை, இந்த தகவலுக்கு, இந்த நிகழ்வுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறோம், நாங்க தான் ஆட்சியில் இருக்கோம், நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அதை சரி பண்றதுக்கான முயற்சியில நாங்க இருக்கிறோம் அப்படின்னு தான் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இவரும் அதான் சொல்றாரு, அரசு பொறுப்பேற்கணும், நாளைக்கு இது மாதிரி நடக்காம பாத்துக்கணும். ஏற்கனவே நம்ம ஈசிஆர்ல நடந்த இது மாதிரியான ஒரு படுகொலை எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், இதே மாதிரியான கள்ளச்சாராய சாவுகளை பார்த்திருக்கோம், அதுல இருந்து நம்ம பார்த்து பாடத்தை கத்துக்கணும் அப்படின்னு சூர்யா சொல்லியிருக்காரு. நியாயம் சொல்லத்தான் செய்யணும். அரசு இது மாதிரியான பிரச்சனையில சிக்கும் போது கேள்வி கேட்பதும் நம்முடைய கண்டனத்தை தெரிவிப்பதும் ஜனநாயகம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. எல்லா நன்மைக்கும் வந்து நிக்கிற மனுஷங்க திரும்ப இதுல பல கேள்விகள் கேட்டாங்கன்னா அதுல நியாயம் இருக்குன்ற அரசுக்கு தெரியும், அரசு நம்பும். அரசினுடைய முயற்சிகள் அடுத்து தொடர்ச்சி என்ன பண்றது, தொடர்ச்சியா என்ன பண்ண முடியும் அப்படின்றதுல நம்ம கூடயும் நிக்க வேண்டி இருக்கு. சோ இளைஞர்கள் பட்டாளம் இதை கையில எடுத்து ஒரு மிகப்பெரிய பரப்புரை பிரச்சாரத்திற்கு ஒரு ஒரு கிராமத்தையும் காப்பாற்றுவதற்கான சூழலை நம்ம உருவாக்கணும். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லுது, ஒரு ஆண்டுக்கு முப்பது லட்சத்தி முப்பதாயிரம் பேரு மதுவால மரணம் அடைகிறார்கள் அப்படின்னு உலக சுகாதார நிறுவனம் தெரிவிக்கிறது. அப்படின்னா இளைஞர்களை திரட்டி ஒரு பெரும்படையை கட்டி நாம விழிப்புணர்வோடு சேர்த்து சட்டத்தை கடுமையாக்கி கண்காணிப்புக்குள் நம்முடைய எந்தெந்த பகுதியெல்லாம் ரொம்ப கண்காணிக்கப்பட வேண்டிய பகுதியோ அந்த பகுதியில கண்காணிப்புக்குள்ளாக்கி நாம சரி செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த பொறுப்பை ஏத்துக்குவான், அடிக்கிறவன் அடிக்கதான் செய்வான். ஆனா இறங்கி நல்லா செஞ்சு இனிமேல இது மாதிரி நடக்காம பார்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குன்னு நான் நம்புறேன்.